இந்த ஓசூருக்கு ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு பணிகள் நீங்க செய்திருக்கின்றீர்களா? கடந்த கால ஆட்சியிலே இந்த ஓசூர்ல மட்டும் பாதாள நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாரு, இங்க பஸ் நிலையம் கட்டி கொடுத்தாரு. இப்படி பல்வேறு திட்டங்களை நாங்கள் சொல்லிக்கொண்ட அளவிற்கு நடந்திருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம், இரண்டாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், நம்முடைய தலைமை மருத்துவமனை, புதிய பஸ் நிலையம், வணிக வளாகங்கள், இப்படி பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு ஓசூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஓசூரில் மட்டும் இல்ல, உள்வட்ட சாலை. அடுத்தது நாங்க எப்பயும் ஏடிஎம்கே காரன் வாயில தான் வடை சுடுவோம். உதாரணத்துக்கு நான் ரிங் ரோடு கொண்டாடுறேன், ரிங் ரோடு கொண்டாடுறேன்னு சொன்னேன், ஆனா செய்யல. இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இதை சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இன்றைக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது கோடி ரூபாயிலே ஜூஜுவாடியிலிருந்து பேரண்டப்பள்ளி வரைக்கும் உள்வட்ட சாலை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகிறார் என்ற ஒரு பெருமை இன்றைக்கு நமக்கு இருக்கின்றது. ஏற்கனவே இருக்கின்ற ரிங் ரோடு, இங்க இருக்கின்ற முனி நம்ம ரிங் ரோடு கூட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் கொண்டு வந்தாங்க. ஆனா திரும்பியும் அவங்க ஆட்சிக்கு வந்த ஏடிஎம்கே அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த திட்டத்தை கிடப்பில போட்டார்கள். மீண்டும் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்த பொழுதுதான் அந்த திட்டம் துவக்கப்பட்டது. துவக்கப்பட்டு இன்றைக்கு ரிங் ரோடு வந்துச்சு. அந்த ரிங் ரோடு மட்டும் இல்லைன்னா இன்றைக்கு ஒசூரோட நிலைமை என்ன என்று நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே ரிங் ரோட இன்னைக்கு திரும்பியும் அவங்க பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. இன்னைக்கு அதை விரிவாக்கம் செய்ததும் திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி நம்முடைய திட்டங்களை சொல்லிக் கொண்டே போனால் ரெண்டாயிரம் கோடிக்கு அதிகமான திட்டங்கள் தான் இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் ஒன்றியத்துல எல்லாம் நம்ம இன்னும் சொல்லலை, நம்ம இந்த நகரத்துல இந்த பக்கத்துல நடக்கிற திட்டங்களை பற்றி தான் பேசி வருகின்றோம். ஆக நம்முடைய மக்களை சந்தித்து வாக்குகளை கேட்கின்ற ஒரு தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தவிர நமக்கு தவிர யாருக்கும் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க உங்களை மனசுல நிறுத்திக்கங்க. நீங்க தைரியமா போய் மக்களை சந்திங்க.
இந்த ஓசூர் மாநகரத்தை யாராலும் எ- எதுக்காகவும் அசைக்க முடியாது. ஏனென்றால் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார். இந்த மழை வரும்போது அந்த பாகலூர் ரோடு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடியில மீன் பிடிக்கிறார், ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொல்றா சொல்ல சொல்லுகிற ஒரு வீடியோ பார்த்தேன். கண்டிப்பாக அவருக்கு நான் சொல்ல ஒரு கடமைப்பட்டிருக்கேன். ஏனென்றால் ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து மீன் பிடிக்கிறேன் என்று அவனுக்கு அவ்வளவுதான் அந்த முட்டாள்தனமா பேசியிருக்கான். ஆயிரத்தி ஐநூறு கோடி என்னென்ன பணிகள் செய்திருக்கோம் என்று நாங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டி நாங்க சொல்லியிருக்கோம். அப்படி தெரியல என்றால் கண்டிப்பாக எங்களுடைய பகுதி நிர்வாகிகளோ, பகுதி செயலாளரோ, மாநகர செயலாளரோ, மாவட்ட கழக செயலாளர்களோ வந்து அணுகி என்னென்ன செய்திருக்கோம் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு கனவு வந்திருக்கிறது, ஏதோ பலமான கூட்டணி நாம ஏற்றிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிடுவோம் கனவு காணுகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஓசூர் பகுதியை பொறுத்தவரை அதிமுக தூள் தூள் ஆகிவிடும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.